வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமை அந்த அதிகாரத்தில் இருபதாவது குறள். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். என்ன பொருள் இதுக்கு அப்படின்னா, ஊழையும் உப்பக்கம் காண்பர். உப்பக்கம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாத வார்த்தை. உப்பக்கம் அப்படின்னா பின்பக்கம் அப்படின்னு அர்த்தம். பின்பக்கம் அப்படின்னா முதுகு. இந்த புறமுதுகு காட்டச் செய்தல், புறமுதுகிட்டு ஓடச் செய்தல் அப்படிலாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா வரலாற்றில். அது தோல்வி அடைய செய்கிறது, அதுதான் அந்த உப்பக்கம் காண்பர் அப்படின்னா தோல்வி அடைய செய்கிறது. ஊழையும் உப்பக்கம் காண்பர் அப்படின்னா ஊழ்வினையை கூட ஒருத்தர் வந்து தோக்கடிச்சுக்க செய்திருவார். எப்போ அப்படின்னா உழைவின்றி தாழாது உணற்றுபவர். உழைவின்றி அப்படின்னாக்கா ஓய்வில்லாமல், எப்பவும் இடையரா இடையறாது. அப்போது எந்த தாழாது உணற்றுபவர் அப்படின்னா தளர்வின்றி முயற்சி செய்பவர். என்ன வந்தாலும் சரி, என்னோடய முயற்சியை நான் கைவிட மாட்டேன், எனக்கு இதுதான் குறிக்கோள், இந்த குறிக்கோளை நோக்கி நான் வந்து நகர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு அந்த முயற்சி செய்துட்டே இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து அந்த ஊழ் வந்து வேறு மாதிரி இருந்தது அப்படின்னா கூட அதை கூட தோல்வி அடை செய்து வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இதில். அது எவ்வளோ உண்மை அப்படின்னு பாருங்களேன். அதாவது நிறைய வந்து நமக்கு நம்மளோட இதிகாசங்கள் புராணங்கள் வந்து அதற்கு நிறைய வந்து எடுத்துக்காட்டு வந்து உண்டு. ஊழ் அப்படிங்கிறது வந்து நம்மளால் மாற்ற முடியாது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆழமாக படிச்சிருக்கோம் இதில், அந்த ஊழ் அதிகாரத்தில். அதாவது எ என்ன நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னாலும் அந்த ஊழ் வந்து அதை அது அந்த அது வழியாகவே வந்து உங்களை வந்து மடக்கிரும் அப்படின்னு படிச்சிருக்கோம். அதே போல் நம்மளை சுற்றி வந்து ஊழ் வந்து சூழ்ந்துரும் அப்படின்னுட்டு. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஊழ் உங்களுக்கு என்ன கொடுக்குறதோ அதுதான் கொடுக்கும் அப்படின்னால அந்த ஊழோட வலிமை வலிமை அதாவது எப்படியும் அதை வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி படித்தோம் இல்லைங்களா. ஆனாலும் அப்படிப்பட்ட ஊழை கூட மாற்ற முடியும் உன்னுடைய உழைப்பினால் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாரு அப்படின்னா அப்போ அது பொய்யா அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல, மாறி சொல்கிற மாதிரி வருது இல்லைங்களா. ஒரு பக்கம் ஊழ் வந்து நீங்கள் என்ன புத்திசாலியாக இருந்தாலும் சரி, என்ன உழைப்பு கொடுத்தாலும் சரி, என்ன ஊழ் உங்களுக்கு வந்து நிர்ணயித்து வச்சுருக்கோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இப்போ அப்படிப்பட்ட ஊழையும் கூட உன்னுடைய முயற்சியால் நீ மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாரே அப்படின்னா அப்போ என்ன சரியா தப்பா அப்படின்னு வருது இல்லைங்களா? சரிதான். ஊழ் எவ்வளோ வலியதாக இருந்தாலும் நம்முடைய முயற்சி அதை விட வலிமையாக இருந்தது அப்படின்னா அந்த ஊழை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் இன்னும் தத்துவார்த்தமாக சொன்னோம் அப்படின்னாக்கா அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஊழை வந்து நம்ம இந்த இதில் இருந்து இந்த பிறவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிறவியில் மாற்றிக்கிட்டோம்னா கூட நம்ம அனுபவிக்க வேண்டிய அந்த வினையை அடுத்த பிறவியில் அனுபவிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அந்த தத்துவத்துக்குள்ள நாம் இப்போ போக வேண்டாம், சரிங்களா? இந்த குறள்லேருந்து நமக்கான செய்தி என்ன அப்படின்னா, விதி நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா அதற்கு நூறு சதவீதம் வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கணும் அப்படின்னா, விதி வந்து நமக்கு ஐம்பது சதவீதம் தான் கொடுக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட நம்முடைய முயற்சியினால், இடையறாத முயற்சியினால் நூறு சதவீதம் இல்லை, அதை விட அதிகமாக கூட நம்மளால் பெற முடியும். நம்மளோட உடல் உழைப்பிற்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அந்த உழைப்பினால் எதையும் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து நமக்கான செய்தி. ஆக முயற்சியை எப்பொழுதும் விடக்கூடாது, சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை இந்த ஆள்வினை உடைமையோட தொகுப்புரை பார்க்கலாம்.